தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிக ரசிகர்கள் கொண்ட ஒரு நடிகர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம தல Ajith தான். Ajith ஐ பத்தி ஏதாவது ஒரு சின்ன விஷயம் வெளியே வந்தா கூட அது ஈஸியா ஸ்பிளிட் ஆகி வைரல் ஆயிடும். ஏன்னா அவருக்கு அவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருக்காங்க. லாஸ்டா நடிச்ச விஸ்வாசம் படமும் பயங்கர ஹிட் ஆச்சு, மிகப்பெரிய அளவில் வசூலையும் வாரி குவிச்சுது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்டா நம்ம தல Ajith வினோத் இயக்கத்துல ஒரு ரீமேக் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இதோடைய ட்ரெய்லர் வர மே மாசம் 1ஆம் தேதி, அதாவது Ajith தோடைய பர்த்டே அன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. இதையும் அவருடைய ரசிகர்கள்லாம் வந்து ஒரு விழாவா கொண்டாடுறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. எப்பயுமே Ajith தோடைய மூவி ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா அவருடைய ரசிகர்கள்லாம் வந்து அதை ஒரு மூவி ரிலீஸா பார்க்க மாட்டாங்க, அது ஒரு விழாவா தான் பார்ப்பாங்க. அந்த வகையில இதையும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப 2 நாளுக்கு முன்னாடி 12th result வந்து வெளியாச்சு. அதுல Ajith தோடைய மகளும் 12th படிச்சாங்க. அவங்க எவ்வளவு மார்க் வாங்கினாங்க அப்படின்ற விஷயம் தான் பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அந்த வகையில Ajith தோடைய மகள் 600க்கு 589 மார்க் வாங்கியிருக்காங்க. ஒரு 11 மார்க் மட்டும் மிஸ் ஆச்சு. ஸோ இதை கேட்ட ரசிகர்கள்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. இதை பார்க்குற நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி.
போல செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோக்கள்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இம்பார்ட்டண்டாக பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி எனபிள் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் பார்க்க முடியும். So thank you for வாட்சிங்.